திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். பருவ கால சூழ்நிலை நிமித்தமாக அநேக இடங்களிலே கனமழை, கடும் குளிர், கடும் வெப்பம், இப்படி மாறி மாறி ஏற்படுகிற வெப்பத்தின் தாக்கம் மற்றும் குளிரின் தாக்கம், கனமழையினுடைய தாக்கம், இவைகள் நிமித்தமாக ஒரு பக்கம் அழிவுகள் வெள்ளத்தாலும் நிலச்சரிவாலும் இன்னும் பலவிதமான இயற்கை பேரிடர்களால் ஒரு பக்கம் உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே இப்படிப்பட்ட பருவ கால சூழ்நிலை நிமித்தமாக உண்டாகிற பலவிதமான நோய்களும் மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது. தற்போது அநேக இடங்களிலே வைரஸ் தொற்று காய்ச்சல்கள் பரவி வருகிற சூழலை பார்க்க முடிகிறது. அநேக இடங்களிலே தற்போது பாக்டீரியாவினால் உண்டாகக்கூடிய தொற்று நோய்களும் பரவி வருகிறது. இந்தியா முழுவதிலும் பல இடங்களிலே வைரஸ் தொற்று காய்ச்சல் நோய்கள் பரவி வருகிறது குறிப்பிடத்தக்க ஒரு காரியம். அதிலே குறிப்பாக ஆந்திரா மாநிலத்திலே தற்போது ஸ்க்ரப் டைஃபஸ் என்று சொல்லப்படுகிற பாக்டீரியா தொற்று நோயானது அதிகப்படியான பாதிப்பை உண்டாக்கி ஆயிரக்கணக்கான மக்கள் ஆந்திராவிலே இந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக பெரியவர்கள், முதியவர்களை இந்த நோய் பாதிக்கிறது என்று கூறப்படுகிறது. ஆந்திராவில் பரவி வந்த இந்த நோயானது தற்போது தமிழகத்திலும் பரவி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த சில நாட்களில் மாத்திரம் 600க்கும் அதிகமான பேர் இந்த நோயின் தாக்கத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நோயின் தொற்றானது சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மட்டுமல்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய மாவட்டங்களிலும் அதிகப்படியாக பரவி வருகிறதாக கூறப்படுகிறது. இந்த பாக்டீரியா தொற்று நோயினால் ஆந்திராவிலே ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற அதே சூழ்நிலையில் தமிழகத்திலும் இந்த பரவல் அதிகரித்து வருகிறது. ஒரு வேதனையான காரியம். பல முதியவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில நாட்களில் 600க்கும் அதிகமான பேர் இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையில் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. பரவி வருகிற இந்த கொடூர தொற்று நோய்களினால் உண்டாகிற பாதிப்புகளிலிருந்து தமிழக மக்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க வேண்டும். ஆந்திரா மாநிலத்திற்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம்.
பரவி வருகிற இந்த ஸ்க்ரப் டைபஸ் என்று சொல்லப்படுகிற இந்த பாக்டீரியா தொற்று அதனுடைய கிருமிகள் மூலக்கூறுகள் முற்றிலும் அழிக்கப்பட, பாதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய, இந்த கொள்ளை நோய் மாநிலத்தை விட்டு மாவட்டங்களை விட்டு அகன்று போக கர்த்தருடைய இரக்கத்திற்காக மன்றாடி ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் ஆண்டவரே வடகிழக்கு பருவமழை ஒரு பக்கம் தமிழகத்திலே தீவிரித்து பல இடங்களில் கனமழை உண்டாகி தண்ணீர் தேங்கி இது நிமித்தமாக ஒரு பக்கம் நோய் பரவல்களும் கொடூரமான காய்ச்சல் நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பலரையும் நாங்கள் ஆண்டவரே அறிந்து கொண்டு அதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மட்டுமல்ல ஆந்திரா மாநிலத்திலே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஸ்க்ரப் டைஃபஸ் என்று சொல்லப்படுகிற பாக்டீரியா தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அது தமிழகத்திலும் பரவி வருகிறதை எண்ணி ஆண்டவரே, இந்த நோய் தொற்று யாரெல்லாம் பாதித்திருக்கிறதோ அவர்களெல்லாம் அந்த கொடூர காய்ச்சலிலிருந்து விடுவிக்கப்பட, குறிப்பாக முதியவர்களை பாதிக்கிற இந்த நோய் தொற்று ஆண்டவரே அவர்களிடத்திலிருந்து மற்றவர்களுக்கு பரவாதிருக்க, அது மட்டுமல்ல பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். இந்த நோயின் மூலக்கூறுகள் அழிக்கப்பட ஒவ்வொருவரும் பரிபூர்ண சுகத்தை பெற்றுக்கொள்ள ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சொல்ல ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.